வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி சுமத்ராவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வட மாநிலங்களில் நிலவி வந்திருந்த உயரழுத்தம் இப்போது வங்கக்கடலுக்கு வந்திருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு பிறகு. இன்று ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் தென் மாவட்ட கடலோரங்கள் மேலும் தென் மாவட்ட உள்பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை. மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள் இன்று தென் மாவட்டங்களுக்கும் வெயில் வந்த பிறகு மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆனால் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள் உள்பகுதியில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜனவரி 26ஆம் தேதி இரவு நேரங்கள் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் தெளிவான வானமாக மாறிவிடும். தென் மாவட்டங்களுக்கும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 26ஆம் தேதியை பொறுத்தவரை. மேலும் ஜனவரி 27, 28 தேதிகளில் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை ஒன்றுக்கும் காற்றுச் சுழற்சி வேகமாக சற்று முன்னேறி வந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக தென்கிழக்கு நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைய வாய்ப்புள்ளது. ஏன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி இருக்கும் தீவிர நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதால் நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதி உள்ள காற்று சுழற்சிக்கும் சற்று வெப்ப காற்று, வெப்ப நீராவி காற்று கிடைக்கும் என்பதால் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதாவது இலங்கைக்கு இப்போது கிழக்கு பகுதியை நிலை ஒன்றுக்கும் காற்று சுழற்சி சற்று மேற்கே முன்னேறி வரும்பொழுது சற்று தீவிரமடைந்து மீண்டும் செயலிழந்து ஜனவரி 30ஆம் தேதி முதல் மெல்ல நகர்ந்து பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு செயலிழந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாகவோ அல்லது காற்று சுழற்சியாகவோ மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வந்த பிறகு மெல்ல நகர்ந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஜனவரி 29ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கும் உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 29ஆம் தேதி. ஜனவரி 30ஆம் தேதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சற்று நிகழ்வு வேகமாக முன்னேறி வந்து சற்று தீவிரமடையும் என்பதால் கிழக்கு காற்றை ஜனவரி 29ஆம் தேதியே கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்றின் வருகை இருக்கும் என்பதால் தென் மாவட்ட கடலோரங்கள், மேலும் தென் மாவட்டங்களில் உள்பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 30ஆம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஜனவரி 30ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, மதுரைக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 30ஆம் தேதி. வட மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் மழையின் அளவு சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 30ஆம் தேதி. ஜனவரி 31ஆம் தேதியும் திருச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் வடக்குள்ள கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகவும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதியும் தமிழகத்தில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தாலும் ஆங்காங்கே அங்கே லேசான மிதமான மழையாகவும், தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 1. பிப்ரவரி 2ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மாவட்டத்தில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகும். தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 2ஆம் தேதி. பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான முதல் மிதமான மழை, மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை அல்லது கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மேற்கு பகுதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு நீண்ட இடைவெளி கிடைக்க வாய்ப்புள்ளது. பனிப்பொழிவு, இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் மழைப்பொழிவு என்பது சிறு இடைவெளிக்கு பிறகு கிடைக்க வாய்ப்புள்ளது. 10ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கும் மழை தென் மாவட்ட கடலோரங்கள் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை, ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு வடக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக ஒரு இரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை மதுரைக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி 31ஆம் தேதி பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும். ஆனால் தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா வரை மழை எட்டி பிடித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி 1, 2 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, பிப்ரவரி 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. சிறு இடைவெளி கிடைத்து மீண்டும் பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு வந்து லேசான மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு இலங்கைக்கு மட்டும் மழை கொடுத்து காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று இன்று முதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடாவிலும் இன்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை. குமரிக்கடலை பொறுத்தவரை இன்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 25ஆம் தேதி. மேலும் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் உள்பகுதியிலும் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று இன்று 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள் உள்பகுதி உள் மாவட்டங்களுக்கும் இன்று தரைக்காற்று சற்று இன்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 26ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடலை பொறுத்தவரை நாளை ஜனவரி 26ஆம் தேதியை பொறுத்தவரை 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் வங்கக்கடலிலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 29ஆம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி 30ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 30ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் குமரிக்கடலில் காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 30ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.